வடருண்டா.
டேய் இங்கே தானே வந்து அங்கே இருக்கிறவனே. இதை இறக்கு.
எப்ப அந்த குழாயை
இதை இறக்கு. டேய் மணி வாடா. புரித காணாமடா. டேய் உட்கார்ற மாதிரி வைடா. ஏய் யாரா? ஹலோ ஹலோ ஹலோ, இந்த மைக்கை இன்னைக்கு தான்டா யூஸ் பண்ணுறாங்க. எத்தனை வருஷம் ஆச்சா? அது அதே மாதிரி இறக்குனே என்ன வானே ரொம்ப தலை வேலை ஆக்கிற மாதிரி நடிப்பேன் நடிப்பேன். இதே மாதிரி டவுன் பண்ணு ப்ரோ ப்ரோ. கட்டி காத்த கோட்டை சரிஞ்சு போச்சு, இருந்த கோட்டை எங்கே போச்சுடா? ஏலே போடா, தலை செய்வனை வைக்க வந்துட்டு என்ன கோடாங்கே செய்வனை வைக்கிறேன் பாடுறானே. உட்காரு, உனக்கு நீர் எப்படி போதுன்னு பார்ப்போம். பெரிய தாலி கேமராமேன் வேல்ராஜ் விடுதலை டூ வந்து கொடைக்கானல ஷூட் பண்ணாங்க. முண்டை எடுங்கடா எடுங்கடா. மைக்கு வளைஞ்சிருக்கான், நக்கிட்டு இருக்கான். Take okay okay. அது ஒரு காலம் தர்த்தினி முடிச்சவளை முடிச்சவளை. பிள்ளைக்கு குக்கரை வாங்கி தரியாப்பா? ஆதி ஒரு காலம் அவன் என்னையும் தைக்கலடா தலையில. எங்க ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்துல குடிக்க உரலில்லே. நம்மளுக்கு முன்னாடி பிறந்த ஆண்ட நம்ம பாட்டங்களுக்கு குடிக்க உரலில்லே. கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. எல்லாரும் கவனமா கேட்கணும். பிறப்பனெல்லாம் பிறங்கோடிய கிரியா பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையாத்தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிரும். முன்னு கிழவே கிழவியோடு எந்த ஊரும் யாருக்கும் பூர்வமே கிடையாது. கிழவே கிழவியோடு பொழப்புக்கு வந்த நாடு இந்த நாடு. நம்ம இந்த சீமையில பொழைக்க போவோம். கட்டுன துணிக்கு மாத்து துணி இல்லடா கிழவிக்கு. அப்ப கிழவே தட்டியில குடிச ஓட்டு குடியேறினாரு இந்த ஊருல. அப்ப அன்னைக்கு இவ்வளவு மக்கச்சனமும் இல்லே, நம்ம கிழவனுக்கு பண வசதி இல்லை. கூரை வீட்டுல படுத்து கிடக்கும் போது கருணாகம் தலைமாட்டுல எந்திரிக்குது. அப்ப கிழவே ஆத்தாடி ஆத்தா, இந்த நல்ல பாம்பு தலைய தூக்கி நிக்குது. நான் என்ன செய்வேன் ஏறு செய்வேன்? அப்ப தலைமாட்டுல பெருங்கொண்ட உருவம் எந்திரிச்சு, அட பயப்படாதட கலவா, நான் கருப்பே நிக்கிறேன், உனக்கு நான் காமாடு தலமாடு காக்கிறேன். பனிரெண்டு வருஷம் இந்த வட்டாரத்துல பாராமலை இல்லை. வருஷத்துக்கு வருஷம் பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பிள்ளைகளை பால் கொடுத்து வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்கலே இங்க கம்மாகரை எல்லாம் கல்லும் புல்லும் மேயுதுடா. அப்ப ஊருல கருப்பேன் கிழவே மேல இறங்கி தலைய குளிக்க ஆடையில இங்க மின்னு வெட்டு கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலுக்கீரை உடுங்கி இந்த மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடையில மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. அப்ப நம்ம கிளவி சொன்னுச்சா, இங்க உள்ள கருப்பனுக்கும் நொண்டிச்சாமிக்கும் முனியாண்டிக்கே இந்த பொல்லாத காளியாத்தாவுக்கும் நம்ம இங்க மழையும் தேங்காய் வளமும், இங்க பக்கத்தூர்ல மழையும் தேங்காய் வளமும், பூஜை ஜாமான நம்ம சாமிக்கு வாங்க கூடாதுன்னு நம்ம கிழவனும் கிழவி கிழவி மாட்டு வண்டி கட்டியே நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டியே அங்க கணத்த நெல்லு கூட பறையத்தி என் கருப்பனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா, மதுரையில ஒத்த வீதி கிடையாதுடா, அஞ்சு லட்சம் வீதியா. மதுரை மீனாட்சி பட்டணம் போய் போய் அங்கே தாளம்பூ வாசத்துக்கு நம்ம கிழவன் தல்லா உள்ள ரொட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவன் சிம்மக்கல்லு விதிக்கும் சாமிக்கு அத்தீரு வாசத்துக்கு அண்ணக்கல்லு போறாரு. என் கருப்பனுக்கு கோட்டு ஒரு மாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரொட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு தெருமுட்டி வீதிக்கு அந்த சந்தனமும் குங்குமம் வாங்க புது மண்டபத்துக்கு போறாரு நம்ம கிழவே. அங்க பூப்பாரம் தானே ஏத்தி இங்க உள்ள சாமிக்கு பூஜை ஜாமானம் சேர்த்து ஏத்தி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரும்போது கிழவன் பத்தி வந்த மாடு ஒத்த கடைய தாண்ட மறுக்குதுடா. என்னடா நம்ம மாடு போகலை என்ன கிழவே மூக்கணம் கைத்த புடிச்சு பார்க்கும் போது அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன். அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு ஆத்தாடி ஆத்தா இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு. நான் மனசில அநிதினமும் மண்டியிட்டு வேண்டுமே என் கருப்பனை கனமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிளவே உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவோம். என் கருப்பே எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டான்டா. கிழக்க போறாரு யாரு நம்ம கிழமை கிழக்க கீநாடு போறாரு. நம்ம கிழவே கெடமாட்டு கண்டு வாங்கி வர வர. அப்ப கிளவி சொன்னுச்சா, இந்த கண்டை வாங்கி வந்து இந்த மனுஷன் என்ன செய்ய போறாரு? அப்ப நம்ம கிழவன் சொன்னாரா, நான் நம்ம ஒரு கோயில் மாடா வளர்க்க போறேன் போறேன் கண்டு வளருது இந்த ஊரு கம்மாகரை எல்லாம் காமாறுதுடா கோயில் மாடு. மாடு பெருசாகுது. இங்க நைட்டு ஒரு மணிக்கெல்லாம் மணிச்சத்தம் கேக்குது. அப்ப ஊரு கூட்டம் போட்டு கிளவே மாடு நல்ல பச்சை குணமா இருக்கு, இது இங்க உள்ள ஜல்லிக்கட்டுல அவுக்க கூடாது, நம்ம அலங்காநல்லூர் கொண்டு போவோம். அப்ப ஊரு மக்க வர மறுக்க இந்த மாடு விளையாடாம போச்சுன்னா அலங்காநல்லூர்ல அசிங்க வந்து சேர்ந்துரும், இந்த ஊருக்கு பேரு கட்டு போகும். முன்னு ஊரு மக்க வர மறுக்க நம்ம கிழமை ஒத்த கயத்துல அலங்காநல்லூருக்கு மாடு கொண்டு போறாரு. அப்ப கிளவி சொல்லி அழுதாலாம், மாலையிட்ட என் கணவர் ஒத்தையில அலங்காநல்லூருக்கு மாடு கொண்டு போறாரு, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறே. அப்ப வலது கொம்புல கருப்பன், இடது கொம்புல முனியாண்டியே, அட துமுள்ள நிக்கிறான்டா பாண்டி முனிய. வேட்டும் பறியுது அலங்காநல்லூர்ல வேட்டும் பறியுது. கிழவன் சொல்லி மாடவுக்குறேன், ஐயா இது இந்த ஒரு மாடையா, எனக்கு ஆளு துணை இல்லையா, என் சாமியை தவிர யாரும் இல்ல, நான் ஒத்த கயித்துல மாடு கொண்டு வந்திருக்கேன். மாடிய தாண்டுது எங்க கிழவே வளர்த்த மாடு வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது, எங்க கருப்பே மாடு இடது கொம்பச்சாக்கிது. அப்ப புடியார நல்லா புடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது.
அப்ப புடியாரே சொன்னா, ஆத்தாடி ஆத்தா, இந்த கோயில் மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாய பொளந்து நிக்குதுடா. கள்ளிச்சேரி எப்போ கலிச்சேரி நல்ல கம்மாயா, எப்போ சொன்ன சொல்ல மாறாத ஜாமிடா, உனக்கு மூணடி ஊத்து தண்ணியா என் கலிச்சேரி காளி முனி ஐயா. உடமரத்து உள்ள அண்ணால் இருந்து இந்நாள் வரைக்கும் ஒருத்தனும் தொட்டதில்லை. அப்ப எங்க ஐயா முடியாண்டி கோடாங்கி எங்க அப்பத்தா பட்டு கிளவிய கல்யாணம் செஞ்சு வந்த காலம். அப்ப சோறாக்க விறகுல என் முனியாண்டி மகிமை தெரியாம உடைச்சாலாம் உடமரத்து முள்ளே. அப்போ உலகொதிக்குது, அங்க அடுப்பு எரியுது, இது கருணாகம் படமெடுத்து நிக்குதுடா. அப்ப கிளவே வந்து சொன்னாரா, உழுத கலப்பையா ஒத்து போட்டு இங்க கிளவே முனியாண்டி சொன்னாரா, அற கூறு கட்ட குங்கா பைய மகளே, இது பொல்லா போய சாமிடி, உடம்பரத்தும் உள்ள அறநூறு வருஷம் எவனும் தொட்டதில்லை. என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சே என் கலிசரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் இங்க வந்திருக்கு மக்களுக்கு ஒரு அரும்பு உரையாம என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சது போல இந்த மக்களுக்கு எவ்வித குறையில்லாம நீ காமாடு தலமாடு காக்கணும். என் காளி முனின்னு நினைச்சவங்களுக்கு அரும்பு குறையாது. அவன் அள்ளி கொடுத்த சாப்பு நாட்டில இதுவரைக்கும் அரும்பு குறைஞ்சதில்லை. நான் எடுத்தறிஞ்ச என் முனியாண்டி நாட்டுல உன் புள்ள பேரு வாங்குறேன் இந்நேரம். இந்த மக்களுக்கு நீ காமாடு தலமாடு காக்கணும். மருதங்குடி கம்மாயா, மருதங்குடி கம்மாயா.